வாழ்க்கையே முடிய போகுது, இப்போ வந்துட்டு இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்ட்டு சொல்றீங்களே அப்படின்ட்டு சொல்றது எனக்கும் கேக்குது. ஆனாலும் உண்மையை சொல்லித்தானே ஆகணும், இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு இன்னைக்கு உங்க வாசல் தேடி வந்திருக்கிறாரு. நீங்க ஒருவேளை அஹ், பல இடங்களுக்கு போயிருக்கலாம், பல ஒ- ஒரு வந்து வயசு ஆயிடுச்சு, ஸோ இனி வந்து இனி கொஞ்ச நாள் தான் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க இருக்கலாம். இருந்தாலும் இந்த கடைசி நாள்லயும் ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. ஒருவேளை அஹ், எனக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவரை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கடைசி நாட்கள் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் இயேசு இன்னும் உங்களை நேசிக்கிறாரு. கடைசி நாள் அப்படிங்கும்போது நம்மளை நேசிக்கிறதுக்கு பெருசா யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளை நேசிக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா நம்மளுடைய தேவை முடிஞ்சிருச்சு. நம்ம தேவை இருக்கும்போது எல்லாருமே ஓடி ஓடி வந்திருப்பாங்க. தேவை இருக்கும்போது எல்லாருமே வந்து தேடி வந்திருப்பாங்க. இவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, இவன் வந்து உதவி பண்ணுவான் அப்படின்ட்டு தேடி வந்திருப்பாங்க. தேவை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாரும் கொஞ்சம் ஓரமா வச்சிருவாங்க. சார் இவர் போனா நல்லா இருக்கும்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனா இயேசு என்னைக்குமே அப்படி நம்மளை நினைக்கிறது கிடையாது. இயேசு எப்பவுமே நம்மளை நேசிக்கிறார். கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறாரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர் நம்மளை கைவிடுறது கிடையாது. ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்க வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, சார் இவர் நம்மளை ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்ட்டு. ஆனா அவன் எல்லாம் உங்களை கைவிட்டு இருந்திருக்கலாம். ஆண்டவர் எப்பொழுதுமே உங்களை கைவிட மாட்டார். நம்மளுடைய வாழ்க்கை எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படிதானே நம்ம நினைப்போம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து ந- இப்படி இருந்துட்டு போட்டோம்பா, நம்ம இப்படி இருந்துட்டு போகலாம், பரவாயில்ல, இனி கொஞ்ச நாள் தானே ஓடிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைக்கிறது கிடையாது. இருக்கிறது ஒரு பத்து நாளா இருந்தா கூட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஒரு நாளா இருந்தாலும் மூணு மணி நேரம் சினிமா பாக்குறோம், நம்மளுக்கே தெரியும் மூணு மணி நேரத்துக்கு அப்புறமேட்டு அந்த சினிமா இருக்க போறது இல்லை, மூணு மணி நேரம் தான் சந்தோஷமா இருப்போம் அப்படின்ட்டு. ஆனாலும் அவ்வளோ காசை கொடுத்து போய் உக்காந்து ஃபர்ஸ்ட் டிக்கெட் எடுத்து போய் பார்த்து தானே வரோம். ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரமா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தோணும். அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்தையும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை இல்ல, பெர்மனண்டா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு வேளை உங்களுக்கு பேரன் பேத்தி இருக்கலாம், இல்ல பிள்ளைங்க இருக்கலாம். சரி, உங்க வாழ்க்கை இப்படியே இருக்குது, கொஞ்சம் மாறினா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க முடியும். சோ உங்களுக்கு தான் ஆண்டவர் ஒரு நல்ல செய்தி சொல்றாரு. உங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாத்துறதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா அதுக்கு வந்து நீங்க இடம் கொடுக்கணும்ல, இல்லையா? நீங்க இடம் கொடுத்தாதான் முடியும். நீங்க வந்து ஒருத்தங்கிட்ட பேசாம அவங்களா வந்து பேசுறது கொஞ்சம் தான். நீங்களா போயிட்டு தான் ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க. நீங்க இப்படி மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னாக்கா அவங்க எப்படி வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க? இதே மாதிரிதான் ஆண்டவரும் பேசணும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் ரெடியா தான் இருக்கிறாரு. ஏதோ எங்க உருவத்துல உங்க முன்னாடியே வந்து நின்னுட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க பேசாம, நீங்க வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்காம, நீங்க வந்து அவரை கண்டுக்காம அவர் வந்து உங்ககிட்ட பேசுறது கொஞ்சம் அஹ், கஷ்டமான விஷயம்தான். அதனால நீங்க ஆண்டவரை ஏத்துக்க ரெடியா இருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். பார்த்துட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு அழகா பேசிட்டு இருக்கிறேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க, என் வாயில இருந்து நல்ல வார்த்தைகள் வரும். சோ அந்த மாதிரி தான் மாதிரிதான் எனக்கு இருந்துச்சு. ஒருத்தனை சும்மா கூப்பிட்டா கூட போட்டு தான் கூப்பிடுவேன். நல்லதா பேச தெரியாது, பேசுனது கிடையாது. வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான் இருந்துட்டு இருந்தேன். பட் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை மாத்தினாரு. என்னுடைய வாழ்க்கையில அதுக்கு நான் கூட நினைச்சு பார்க்கல என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறும் அப்படின்னு. இப்படி தெருவில் நின்று யாரோ ஒருத்தங்களுக்காக, எனக்கு தெரியாதவங்களுக்காக நான் பேசிட்டு இருப்பேன் அப்படின்ட்டு நானும் எதிர்பார்க்கல. ஸோ எனக்கு கிடைச்ச அந்த ஒரு சந்தோஷம், எனக்கு கிடைச்ச ஒரு அந்த அது வரைக்கும் என்னை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க, சி இவனா அப்படின்ற மாதிரி. ஆனா நான் வந்து நல்ல பையன் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் விட்டுட்டு நல்ல பிள்ளையா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் தேடி வந்தாங்க, எங்களை பேசணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆண்டவரால் தான். நானே ட்ரை பண்ணேன், சரி இனிமேலாவது நம்ம வந்து இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுப்பா, நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. பட் என்னைக்கு இந்த பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சனோ, என்னைக்கு நான் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சனோ, அப்பத்துல இருந்து ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை மாத்தினாரு. என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆண்டவர் அற்புதம் செஞ்சாரு. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நீங்க வந்து உங்க பேரன் பேத்தி நல்ல பிள்ளையாகணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லானா இருக்குமே, இன்னும் வந்து அப்படியே தான் இருந்துட்டு இருக்கிறான், இன்னும் அந்த குடிப்பழக்கத்திலேயே தான் இருந்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு சமாதானமே இல்லை, இன்னும் ஒரு நோய் எங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கி இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு நீங்க கொடுங்க. கொஞ்சம் கொடுத்தா போதும், ரொம்ப எல்லாம் தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு ஓரத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா போதும், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். சின்னதா ஒரு சின்ன ஒரு இடத்த கொடுத்தீங்கன்னா போதும், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் செய்வார். நோயா இருக்கலாம், உங்களுடைய கடன் பிரச்சனையா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, நானும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டாங்க, எங்கெல்லாமோ போய் பார்த்துட்டேன், ஆனாலும் எங்க வீட்டுல ஒரு சமாதானமே இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டை இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். இல்ல வந்து என்னெல்லாமோ பண்ணிட்டேன், ஆனாலும் எங்க வீட்டுல வந்து ஒரு சமாதானம் இல்லை, இன்னும் கடன் பிரச்சனை இருக்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில காசு நிக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஒருவேளை நீங்க வந்து ஆஹ் இவங்க அவங்க மதத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க, நம்மளுக்கு அப்புறமேட்டு யாரு அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். இது வந்து சும்மா சொல்லிட்டு போற விஷயம் கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையில நாங்க அனுபவிச்சுதான் உங்களுக்கு சொல்றோம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்க வந்து அதை அனுபவிக்கல அப்படின்னாக்க நாங்க சொல்ல மாட்டோம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, இவங்க காசை சொல்லிட்டு போறாங்க, யாராவது காசு கொடுக்க அதனால அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. எல்லாமே எங்களுடைய சொந்த காசுல தான். ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தை காசுல தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்காக யாரும் கொடுக்க போறது இல்ல, கடவுளே கொடுத்தாதான் உண்டு. சோ எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நன்மையை உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ணிட்டோம். உங்களுடைய வாழ்க்கையிலயும் ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னா எங்க கூட சேர்ந்து நீங்க ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். நான் வந்து கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணா எதுவும் நினைச்சுக்குவாங்களே, இத்தனை வருஷமா நான் இப்படி இல்லை, திடீர்னு வந்துட்டேனாக்கி எப்படி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கண்ணை கூட மூட வேண்டாம், உங்களுடைய மனசுல நினைச்சுக்கோங்க, கடவுளே எனக்கு ஒரு நல்லது நடக்கணும், என்னுடைய வாழ்க்கை எப்படியோ போயிடக்கூடாது, இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாளா இருந்தாலும் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் உங்களுக்காக ஒரு நிமிஷம் ஜெபிக்க போறேன். நீங்களும் ஒரு நிமிஷம் உங்களுடைய மனசுல நினைச்சா போதும், பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய மனசுல ஒரு நிமிஷம் நினைங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, என்னுடைய வார்த்தைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தகப்பனாருக்காகவும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடாதா என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன் தகப்பன். ஆண்டவர், நோயினால பாதிக்கிறவர்கள், கடன் பிரச்சனால இருப்பவர்கள் எல்லாரையும் நான் உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன் தகப்பனே. அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீர் ஏற்படுத்த வேண்டுமா தகப்பனே. அவருடைய வாழ்க்கை மாறட்டும். நீர் எங்களுக்கு அற்புதம் செய்தது போல இந்த நாட்களில் அவருடைய வாழ்க்கை அற்புதத்தை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். நீர் அவருடைய வாழ்க்கையில செய்து செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜெபித்த ஜெபங்களை கேட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். அதே போல ராஜாவே, நான் அன்னைக்கு ஜெபிச்சேன், அதனால என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது என்று அவர்களும் ராஜாவே எங்களுக்கு வந்து சாட்சியாக அறிவிக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஜெப ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஒருவேளை நாங்க பேசின வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தை தொட்டிருந்துச்சுனாக்கி அது சாட்சியாக நீங்க அறிவிக்க மறக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நான் ஒரு நிமிஷம் ஜெபிச்சேங்க, இதனால எங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு, எனக்கு கடன் பிரச்சனை, நீங்க பேசுனீங்க, நானும் உங்க கூட சேர்ந்து ஜெபம் பண்ணேன், அதனால கடவுள் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார் அப்படின்ட்டு உங்களுடைய மனசுல தோணுச்சுனாக்கி, எங்களுடைய சர்ச்சு கைத்தண்டலத்துல இருக்குது, தாவீதின் மைந்தன் சர்ச்சு. அந்த சர்ச்சில் வந்து ஒரே ஒரு நாள் வந்துட்டு போனா போதும். நீங்க ரெகுலரா வரணும்னு கூட கிடையாது. ஒரே ஒரு நாள் வந்து அதை சாட்சியா அறிவிச்சுட்டு போனா போதும். கண்டிப்பா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.